அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்து பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இப்பொழுது தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பார்த்துட்ருக்கோம். அதில் சிறுதேர் பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் 4 செயற்பகுதி பார்த்தாச்சு. இன்று பார்க்கக்கூடிய பகுதி செயலும் அதற்குரிய தெளிவுரையும் 5 6. ஐந்தாவது செயல் பாருங்க. ஆதிநூல் மரபாகி அதனுறும் பொருளாகி அல்லவை அனைத்தும் ஆகி அளவினுக்கு அளவாகி அணுவினுக்கு அணுவாய் அனைத்து உயிரும் ஆகி அதனின் சாதியின் பிரிவாகி பல்வேறு வெவ்வேறு சமயங்கள் தானாகி நானாகி மெய் சலோக சாமீப சாரூப சாயுச்சிய தன்னொளி லீலை ஆகி ஓதிய தனைத்தினும் அடங்காமல் வேறாகி உள்ளும் பரம்பும் ஆகி ஒளியில் ஒளியாகி மற்ற இரவு பகல் அற்றவிடம் ஒப்பித்து என இருத்தி தீதினை அகற்றி நின் திருவருள் புரிந்தவா சிறுதேர் உருட்டி அருளே. சேவர் பதாகை குமரா கம்பீரனே சிறுதேர் உருட்டி அருளே என்று ஐந்தாவது செய்யுள் இதனுடைய தெளிவுரை. வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் முறைப்படி விளங்குபவன், அவற்றினிடையே உள்ள பொருளாக விளங்கக்கூடியவன், பொருளுக்கு மாறான பொருளாகவும் விளங்கக்கூடியவன், பிராமணங்களுக்கு பிராமணனாக விளங்கக்கூடியவன், அணுவினுக்கு அணுவானவன், அனைத்து உயிர்களாக விளங்கக்கூடியவன், அவற்றிலுள்ள பல்வேறு பிரிவுகளாக விளங்கக்கூடியவன், பல்வேறு சமயங்கள் போற்றக்கூடிய ஒருவனாக விளங்கக்கூடியவன், என்னுள் இருப்பவன், உண்மையான சாலோக சாமீப சரூப சாயிசய என்னும் ஒளிமிக்க முத்தி நிலையில் விளங்குபவன், இதுவரையில் சொல்லப்பட்டவற்றிற்கு அடங்காமல் வேறாகி நிற்பவன், உள்ளத்திலும் புறத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பவன், ஒளிக்கு ஒளி தருபவன், இத்தகைய பண்புகளை உடைய எம்பெருமானே, இரவு பகலற்ற பேரொளியாக விளங்கும் நின் திருவடிகளில் என்னை ஒப்புவித்து அங்கே இருத்தி என்னுடைய தீவினைகளை தீவினைகளெல்லாம் அகற்றி எனக்கு திருவருள் புரிந்த செந்தில் வேலனே, சேவர் கொடியோனே, குமரக் கடவுளே, சிறுதேர் உருட்டி எனக்கு அருள் புரிவாயாக. இதனுடைய சிறப்புரை. சாலோகம், சமீபம், சாரூபம், சாயுசயம் ஆகிய நான்கும் முத்தி நிலைகளாகும். அதனுடைய சிறப்புரை. அடுத்தது செய்யுளெண் 6, மிகச்சிறிய பகுதி தான். புலமை வித்தக மயூரவா கன வள்ளி போக பூடன சூரன் சலமொத்து அழித்தவ நிசாரர் குலந்தகா சடாட்சரா காங்கேயா குலவு கொற்றவா குமாரா கண்டீரவா குருபர புருகூதன் உலகு அழித்தவா செந்தில்வாழ் கந்தனே உருட்டுக சிறுதேரே. உர நாயகன் பகற்றலை பொடிபட உருட்டுக சிறுதேரே. இதனுடைய தெளிவுரை. முத்தமிழ் புலமையுற்ற வித்தகனே, மயில் வாகனனே, வள்ளியோடு இன்பம் அனுபவிப்பவனே, அணிகலன்களை அணிந்த சூரபதுமன் போன்றவர்களை தனியா கோபத்தோடு அழித்தவனே, அசுரர் குலத்திற்கு இமயன் போன்றவனே, ஆறெழுத்தானவனே, கங்கையின் தவ புதல்வனே, யாவரும் போற்றக்கூடிய மன்னனே, குமரக்கடவுளே, சிங்கம் போன்றவனே, குருவாக நின்று தந்தைக்கு உபதேசம் செய்து மேன்மையுற்றவனே, தேவசேனாதிபதியாகி அசுரர்களை அழித்து தேவர் உலகத்தை மீட்டு இந்திரனுக்கு கொடுத்தவனே, திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் கந்த பெருமானே, பாம்புகளின் தலைவனாகிய ஆதிசேடன் 1000 தலைகள் பொடியாகுமாறு நின்னுடைய சிறு தேரை செந்தில் வடிவேலா உருட்டுக உருட்டுகவே என்று சிறுதேரை உருட்டிச் செல்லுமாறு சொல்லப்படுகின்ற பகுதி. இதில் முருகனுடைய சிறப்புகள் அனைத்தும் சொல்லப்படுகிறது. இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.